दधिशङ्खतुषाराभं क्षीरार्णव समुद्भवं नमामि शशिनं सोमं शम्भोर्मुकुटभूषणं। दधिशङ्खं तुषाराभं क्षीरार्णव समुद्भवं नमामि शशिनं सोमं शम्भोर्मकुटभूषणम्।
சந்திர மந்திரத்தின் அர்த்தம்: தயிர், சங்கு அல்லது பனி போன்ற வெண்மையான நிறத்தில் பிரகாசிப்பவரும் பால்கடலில் பிறந்தவருமான முயல் சின்னத்தை ஏந்தியவரும் சிவபெருமானின் கிரீடத்தில் ஆபரணமாக இருப்பவருமான சந்திரனே, உங்களை வணங்குகிறேன். சந்திரன் மந்திரம் பாராயணம் செய்வதின் பலன்கள்: உணர்ச்சி நிலைத்தன்மை, மன அழுத்தம், மனச்சோர்வு, ஏக்கங்கள் குறையும். திறந்த சிந்தனை, நல்ல முடிவெடுப்பும் மன அமைதியும் கிடைக்கும். நல்ல உறவுகள், குடும்பத்தில் அமைதி ஏற்படும். சந்திர தோஷ நிவாரணம், ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டால் அதிலிருந்து மீட்கிறது. தாய் வழி பந்தம் வலுப்படும். தாயுடன் உள்ள உறவுக்கு நல்ல பலன்கள் தரும். இலக்கியம் மற்றும் கலைக்கு உதவியாகும். நடனம், இசை, கவிதை போன்ற கலை செயல்களில் செழுமை தரும்.
Navagrahastotram, Navagraha ध्यान श्लोक. आदित्याय च सोमाय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय च सोमाय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः।
இந்த மந்திரத்தின் அர்த்தம்: இந்த மந்திரம் 9 கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியவற்றை குறிப்பிட்டு பணிகளை வெற்றிகரமாக முடிக்க அவர்களின் ஆசிகளை பெறுகிறது. நவக்கிரகம் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வதின் பலன்கள்: கிரக சமநிலை ஏற்படுத்தும். 9 கிரகங்களின் தாக்கங்களை சமநிலைப்படுத்துகிறது. முழுமையான நல்வாழ்க்கை. ஆரோக்கியம், செல்வம், தொழில், உறவுகள் ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். தோஷங்களும் கர்ம தடைகளும் நீங்கும். சனி தசை, சாடேசாத்தி, ராகு கேது தோஷ நிவாரணம். ஆன்மீக வலிமை பெற உதவும். ஜபம், தியானம், வழிபாடுகளில் தெளிவு மற்றும் தீவிரம் கிடைக்கும். மங்கள காரியங்களில் வெற்றி. எந்த முக்கிய முயற்சியையும் தொடங்கும் முன் ஜபித்தால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். முழுமையான பாதுகாப்பு. 9 கிரகங்களும் ஒரு சேர பார்வை வைப்பதால் வாழ்வின் பல துறைகளில் வலிமை ஏற்படும்.